ராகுல் ஆ இந்தா தேங்க்ஸ் சார் நீ ம் ஹாப்பி தானே ஆ இல்லை இன்னைக்கு மீட் பண்ணும் சொன்னேன் எப்படியோ என்னால முடிஞ்சது உன்னை மீட் பண்ண வச்சிட்டேன் சோ ஹாப்பி தானேன்னு கேட்டேன் ஹாப்பி தான வா ரொம்ப ஹாப்பி அதுவும் இந்த ஈவினிங் டைம்ல இப்படி மொட்டை மாடியில் கையில காஃபியோட கூட பிடிச்ச ஒரு பொண்ணு கூட சரி போதும் கேனி ம் இப்ப அப்படியே ஒரு சாங் கேட நல்லா இருக்கும்ல ல ம் கேப்புமா ம் இட் ஃபோன் ஆ ஏ இட் ஃபோன் எங்கயோ கீழ போட்டேன்னு நினைக்கிறேன் இரு நிதயம் இமைகளில் இருந்த கண்டே தொலைவிடில் இருந்தவண்ணில நிதானடி என்று சொல்லி நின்றும் கரையும் அவள் அவற்றை உயிரும் உருகும் வாசத்திலே உயிரும்

அப்படிலாம் சாங்ஸ் கேட்கணும்னா நாங்கள் பொண்ணுங்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சாங்ஸ் கேட்கணும் அவ்வளோ இருக்கு உள்ள சரி சரி ஃபீல் பண்ணாத ஆ யானி எனக்கு ஒரு டவுட்டு கேளு அன்னைக்கு நான் சொன்ன கவிதைக்கு பதில் கவிதை சொன்னல ஆமாம் அதான் நான் அன்னைக்கு சொன்னேனே நீ படித்த அதே புக்கை தான் நானும் படித்தேன் அதான் சொன்னேன் அப்போது அது நீ அக்செப்ட் பண்ணதா அர்த்தம் இல்லையா இல்லை புரியல ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை சொல்லு இல்லையா நீ நான் லவ் பண்றேன்னு அன்னைக்கு ஆமா ஆனா எனக்கு இன்னும் உன்னை பத்தி முழுசா எதுவுமே தெரியாது இல்ல அதனால இப்போதைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா புரியுது ஆனா கஷ்டமோ சந்தோஷமோ அதை ஷேர் பண்ணிக்க என் கூட நீ இருந்தா எனக்கு அது போதும் கண்டிப்பாப்பா ஆனா எனக்கு இன்னும் உங்க கூட பழகி ம் உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேனான்னு தெரில ஆனால் உனக்கு உண்மையாக மட்டும் இருப்பேன் அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அது எப்போ உனக்கு தெரியுதோ அப்ப நீ சொல்லு தப்பா எடுத்துக்காதப்பா நீ நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு என்ன ஃபாலோ பண்ணி என்னை பற்றி தெரிஞ்சிருக்க ஆனால் எனக்கு உன்னை பற்றி இன்னும் நிறைய தெரியணும் புரியணும்ல ம் என்னாச்சுப்பா இல்லை இன்னைக்கு ஒரு நாள் நான் பார்க்கணுன்னு நினச்சேன் பார்க்க வச்சுட்டேன் ஆனால் இதே மாதிரி டெய்லியும் பார்க்க முடியாதுல்ல அதுக்குள்ள அடுத்த ஆர்ட்ரு வந்துச்சு சரி நீ நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் நான் ரீசெண்டாக சந்தோஷமாக இருக்கேண்ணா அது காரணமாக தான் ஆனால் இது எவ்வளோ தூரம் போகும் எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல இவ்வளோ வருஷம் நான் நினச்சா பார்த்தேன் ஸ்கூல் டைமில் சொல்ல முடியாத அல்லவா இப்போ அவகிட்டே சொல்லுவேன்னு இல்லை இல்லை இங்கே நம்ம எதையுமே ரிசீவ் பண்ண முடியாது ஆனால் ஆசைப்பட்டிருந்தா உண்மையாக ஆசைப்பட்டிருந்தா அதுக்கான பலன எனக்காச்சும் கிடைக்கும் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும் யாரனி என் லைஃப்பில் இனி அவ்வளோ மாதிரி ஒரு அழகான சாப்டர் மறுபடியும் எழுத முடியுமான்னு எனக்கு தெரியல ஆனா யாழியோட புக்ல இந்த ராகுலோட சாப்டர் என்னவா இருக்கும் தாரா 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 தார தாரும் அவலொற்றை பார்வையில் பலியும்